அன்புக்குரியவர்களே,
இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைகளை நாம் சிந்திக்கும் போது அதன் மூலமாக நமக்கு சில ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தில் நமக்கு
உரிமை இருக்கிறது, அதிலே நமக்கு
வல்லமை கிடைக்கிறது. ஏனென்று சொன்னால் அவருடைய வார்த்தை நமக்காக தான் கொடுக்கப்பட்டது. இந்த பரிசுத்த வேதாகமத்தை நமக்காக அவர் கொடுத்திருக்கிறதை நாம் யோசித்து பார்க்க முடியும். அந்த வார்த்தைகளை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் யாருக்கெல்லாம் இறங்குகிறார், யாருக்கெல்லாம் வல்லமை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தருடைய நாமத்திற்குள்ளே ஒரு மனிதன் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது அது பலத்த துருகம், அது நீதிமான் அங்கே போய் சுகமாயிருப்பான் என்று சொல்லப்படுகிறது.
இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கையில ஏராளமான
அச்சுறுத்தல்கள் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த காலங்களிலே எங்கே சென்றால் நமக்கு சரியான பாதுகாப்பு கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறது பொழுதுதான் கர்த்தருடைய நாமத்தை நாம் பற்றி கொள்ளும் போது அது பலத்த துருகமாக இருக்கிறது. அதில் நீதிமான்கள் இருப்பார்கள், மற்ற இடங்களிலே துன்மார்க்கர் இருப்பார்கள். அப்படி அந்த துன்மார்க்கர் இருக்கிற இடங்களிலே இந்த மனிதர்கள் கடந்து செல்லும் போது அவருடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு சொன்னால், நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் ஒரு மனிதன் சிக்குண்டு பிடிபடுவதை குறித்து சொல்லப்படும். ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான், அம்பு அவன் ஈரலை பிளந்தது.
இந்த உலகம் அப்படிப்பட்டதான ஒரு காரியம் நடைபெறுகிறது பார்க்க முடியும்.
குருவி தன்னுடைய பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் விழுகிறது போல. ஆகையினால்தான் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம்,
நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான்.
யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே தன் சகோதரர்கள் எல்லாராலும் பயக்கப்பட்ட போது அங்கே ஒரு பெரிய குழிக்குள்ளே தள்ளப்பட்டார், விற்கப்பட்டார். அங்கே சென்று அநேக பாடுகள் இருந்தாலும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தபடினால் ஏற்ற காலத்தில் ஒரு உயர்வை பெற்றுக் கொண்டார். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலும் நம்ம எல்லாரும் பாவிகளாக இருக்கும்போது நம்ம அன்பு கூர்ந்த ஆண்டவர் நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கிறபடினால் நாம் அவருடைய சுவிசேஷத்தின் முக்கியத்துவத்தை எப்படி உணர முடிகிறது என்று சொன்னால், ரோமர் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்குது. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடம் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அந்த சுவிசேஷம் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். அந்த மேலான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நம்ம எல்லாருக்கும் கிருபை தருவாராக.